என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
இன்று வரை லட்சக்கணக்கான மக்களுக்கு காளிங்கராயன் தண்ணீர் பயன்பட்டு வருது.
இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியாத.
காலப்போக்கில சாராயப்பட்டறைகள், சாராயப்பட்டறைகள், சாராயப்பட்டறைகள்.
தமிழனை முத முத குடினா என்னன்னு தெரியாத தமிழனை குடிக்க வச்சு குடிகெடுத்த கருணாநிதி குடும்பம்.
என்ன அர்த்தம் தெரியல, என்ன அர்த்தம் தயா?
டாஸ்மாக் கடைகளை மூட மாட்டோம்.
காலப்போக்கில சாராயப்பட்டறைகள், காலப்போக்கில சாயப்பட்டறைகள்.
உன்னை நான் செலக்ட் பண்ணல, என்னைய.
அதுதான் அதிமுக ஆட்சியில முறையான திட்டமிடல் இல்லாம அவசர கதியில துவக்கப்பட்ட அத்திக்கடவு அவிநாசி, துவக்கப்பட்ட அத்திக்கடவு அவிநாசி நீரேற்று திட்டம். பண மதிப்பு பண மதிப்பு பண மதிப்பிழப்ப மூன்று லட்சம் ஏக்கர்ல நேரடி பாசனமும் ஐந்து லட்சம் ஏக்கர்ல கசிவு நீர் பாசனமும் பெறுது.
இதுக்கு ஒரு துண்டு சீட்டு வேணுமா? இன்னொன்று, துண்டு சீட்டை வைத்துக் கொண்டே அவர் அதை விவரமா பேசியிருந்தாலும் பரவாயில்ல, அதிலே அவர் தடுமாறுகிறார்.
பிரச்சாரம் பண்ண வந்து பல்பு வாங்கிட்டு போன நம்ம வேட்பாளர் வேதனைகளை பத்தி தான் நம்ம லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இந்த அவர் தான். பாவம், அவங்க கால் பிராக்சர் ஆயிருச்சு அப்படிங்கறதையே மறந்துட்டாங்க.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
கால் பிராக்சர் ஆனா ஸ்டிக்கை பிடிச்சி நடக்கிறத பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்டிக்கையே தூக்கி கையில பிடிச்சி நடக்கிறத பார்த்துருக்கீங்களா? இந்த பார்த்துட்டு ஏக்கா, கால் உடஞ்ச மாதிரி நடந்து வான்னு சொன்னா சொல்வதெல்லாம் உண்மையில வளர லாரன்ஸ் மாதிரி சும்மா சில்லு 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 நடந்து வரிய எப்படிக்காக ஓட்டு போடுவாங்க?
சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
இது கூட தேவலாம். கால் உடஞ்ச பேஷண்ட்டை அட்டண்டர் ஒருத்தவங்க கைத்தாங்களா கூட்டிட்டு போறதா பார்த்துருப்பீங்க. ஆனா அந்த அட்டண்டரையே கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போற கால் உடஞ்ச பேஷண்ட் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? இப்போ உண்மையிலே உங்களால் நடக்க முடியல, அந்த பின்னாடி வரவர் தான் உங்களை சப்போர்ட் பண்ணி கைத்தாங்களா கூட்டிட்டு போறாரு, அப்படிதானே?
தொழில் ரகசியத்தெல்லாம் கேட்காதப்பா.
தொழில் ரகசியம்
மேடம், இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. அவன் கைய வச்சு இப்படி வச்சு இப்படி சொன்னப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சென்னையின் திமுக வேட்பாளர்கள் மூன்று பேரும் ஆதரவு திரட்ட சாந்தோம் சர்ச்சில் காத்திருந்த போது தங்களுக்குள் கலகலப்பாக பேசிக் கொண்டனர்.
ரொம்ப குனியாதரா, மூக்கு கீழே வந்துட போகுது.
இது அது இல்ல.
ஐயோ, அத பத்தி யோசிக்கவே இல்லையே. வாயை திறந்துடாத, வாயை திறந்துடாத.
நல்ல கலரா இருக்கீங்க, சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
ஆனா ஒண்ணு, நிழல்லையே போ, வெயில்ல மட்டும் போயிடாத. வேர்வை பட்டு பெயிண்ட் உருகிடுச்சு, உன் குட்டே வெளியாயிடும்.
நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க. எனக்கு இப்பவே தெரியும். நீங்க யார்? நீங்க யார்? நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
என்ன கொடுமை சரவணன்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
வரை இன்னொரு சகோதரனாக, ஒரு குரங்கை இன்னொரு சகோதரனாக, இன்னொரு குரங்கை ஆறாவது சகோதரனாக ஏற்றுக்கொண்ட ராமாயணத்துக்கு பேர் தான் மனித நல்லிணக்கம் என்று சொன்னால் நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் சி இடியட்.
என் மனைவி இருக்காங்க, அவங்க வந்து சனிக்கிழமை ராமர் கோயில் கும்பிட்டாங்க, வியாழக்கிழமை புருஷனுக்காக எனக்காக இருந்தாங்க, அப்புறம் திங்கக்கிழமை சிவனுக்காக இருந்தாங்க. மூணு நாள் விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு பூஜை ரூம்லாம் இருக்கு, இன்னும் நான் அப்படியே தான் இருக்கு. ஆனா நான் ஒரு பக்கம் ஒரு நாள் கூட உள்ள போனதில்லை. எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இருக்குங்க, கடவுளை கும்பிட்டு அது என்ன ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் சி.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
நம்பிக்கை இருக்குங்க, கடவுளை கும்பிட்டு அது என்ன ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
ஆன்மீகம் என்பதும் பக்தி என்பதும் தனி மனித தேவைக்காக.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துன.
பாட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கலப்பட்டுமா, கேம்பெயின தான் தொறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா?
தமிழண்டா.